சுத்தம் என்பது நமக்கு சுத்தம் உள்ள காரு தான்.
அப்பா, இந்த இயற்கை வளம் சூப்பரா இருக்குடா.
ஏன்டா நான் இங்க கஷ்டப்பட்டு தொடச்சிட்டு இருக்கேன், நீ இயற்கை வளத்தை ரசிச்சுட்டு இருக்க. ஒழுங்கா தொட, நீ வெளியில தொட, நான் உள்ள தொடக்கிறேன்.
ஒருத்தன் சாவட்டி டென்ஷன் பண்ணிட்டு இருக்கிறான். அறிவு இல்லை அவனுக்கு. என்னடா இவனை பண்ணி தொலைகிறது? இங்க ஒண்ணும் இல்லை, இங்க இருக்கு.
ம்? இவனுக்கு என்ன பைத்தியம் முடிச்சிச்சா? எதுக்கு இப்படி ஓடிட்டு இருக்கிறான்? டேய், எதுக்குடா ஓடிட்டு இருக்க?
கார்ல முன்னாடி கண்ணாடியில கோடு இல்லை, ஆனா பின்னாடி கண்ணாடியில கோடு இருக்கு. ஏன்?
இதுக்கு எதுக்குடா இப்படி ஓடிட்டு இருக்க? இது என்கிட்ட கேட்டிருந்தாலே நானே சொல்லியிருப்பேனே. பொதுவா எல்லா கார்கள்ல இருக்கிற பின் கண்ணாடியில இந்த மாதிரி கோடுகள் இருக்கும். இதுக்கு என்ன காரணம், மழை இல்ல பனி காலத்துல பாத்தீங்கன்னா காரோட பின் கண்ணாடியில பனி இல்ல தண்ணீர் படர்ந்திருக்கும். அந்த தண்ணி மற்றும் பனியை அகற்றுவதற்காக தான் இந்த கோடுகள் கொடுத்திருக்காங்க. ஆக்சுவலி இது உத்து பாத்தீங்கன்னா அந்த கோடுகளே இல்ல, எல்லாம் சின்ன ஒயர்கள். இந்த மொத்த அமைப்புக்கு என்ன பேருனா டீஃப்ராஸ்டர், டிமிஸ்டர், டீஃபாகர். சரி, இது எப்படி செயல்படுதுன்னா கார் டிரைவர் சீட்டு பக்கத்துல ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ண உடனே இந்த ஒயர்ல மின்சாரம் பாயும், அதனால வெப்பம் அடையும். இப்படி எல்லா ஒயர்களும் வெப்பம் அடைவதால் கார்ல இருக்கிற பனியோ தண்ணீரோ அகற்றிவிடும். இதை செகண்டரி டீஃபாஸ்டர்னு சொல்லுவாங்க. பின் கண்ணாடியில கொடுத்த மாதிரி முன் கண்ணாடியில கோடுகள் கொடுத்திருக்க மாட்டாங்க. அதுக்கு பதிலா இங்க வெண்ட் இருக்கும். இதுல பட்டன் பிரஸ் பண்ணோம்னா இதுல ஹாட் ஏர் பாஸ் ஆகி இங்க இருக்கிற பனியெல்லாம் அகற்றிடும். இதை பிரைமரி டீஃப்ராஸ்டர்னு சொல்லுவாங்க. உனக்கு சொல்லி சொல்லி என் தொண்டை தண்ணி வத்தி போச்சு. ஒழுங்கு மரியாதை கிளீன் பண்ணிட்டு வரா, இல்ல சோறு தண்ணி கிடையாது.